இந்த பந்தயங்களை நம்ம சீரும் சிறப்பாக நடத்த முடியும். எல்லாம் போடுங்க.
வாங்க பாஸ்.
வர்ற வண்டிக்கு வழி விட்டுருங்கப்பா. ஆறு அடிக்காம வாங்க தம்பி, ஆறு அடிக்காம வாங்க. ரோட்டுக்கு வடகோரமே வச்சு போடுங்கப்பா.
ஓடுங்க ஓடுங்க. பின்னூசி பத்தாதே.
ஏய் முந்திரி வேலை முருகா,
வேற எங்க இருக்கு பின்னூசி? எங்கப்பா வச்சிருக்கீங்க?
நீ வண்டி உள்ள ஓட்ட மாடு உள்ள இழுக்க, நீ வண்டியை வெளியே போட்டுருக்க. உள்ள தள்ளி தள்ளி சரி, இந்த தள்ளி இல்லை, ஒரு தடவை தள்ளி இல்லை.
எப்பா திரும்ப திரும்ப நடு ரோட்டுக்கே போறீங்க. உள்ள சூழ்நிலையை புரியாம செய்யாதீங்க. ரொம்ப லேட் ஆக்குறதுக்கு நீங்க தான் காரணமாயிருங்க.
இன்னொட்டியா போறீங்களா?
தயார் வச்சுங்க, ஊசி வாங்கிட்டு போயிருப்பா.
அண்ணே வாயே.
3 போட்டோம் விடுங்க. விடு விடு விடு. போட்டோம் போட்டோம். ஒதுங்க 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 ஒதுங்க.
என்ன அதுன்னே தெரியாத நடந்து கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டு போட்டியில் முதல் சுற்று போட்டி ஒன்றல்ல இரண்டல்ல 51 வண்டிகள். முதல் சுற்று போட்டிகளாக 25 வண்டிகள். ரோடு முழுவதும் வண்டிகளாக, ரோடு முழுவதும் கொம்பு கம்பு தலையா தெரியுது பாரு. முதலிடத்தை பிடிப்பதற்கு தேவாரம், இரண்டாவதாக மார்க்கையங்கோட்டை, மூன்றாவதாக சின்ன ஓபலாபுரம், நான்காவதாக மூணாண்டிப்பட்டி சிவநட்சத்திர ரேடியோஸ், ஐந்தாவதாக என்டிப்பட்டி, ஆறாவதாக கூடலூர். கடுமையான போராட்டம், ஒன்றல்ல இரண்டல்ல. இந்த பந்தயத்தை சீரு சிறப்புமாக நடத்தி கொண்டிருப்பவர்கள் தேனி மாவட்ட காளைகள் வளர்ப்போர் நலச்சங்கத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டு போட்டியில் 25 வண்டிகள், 25 வண்டிகள். இந்த போட்டிற்கு சிறப்பு பரிசினை வழங்கி சிறப்பு நன்கொடையை வழங்கிய KK பட்டியை சேர்ந்த ஆர் சுரேந்தர் மகிழ்ச்சி பர்னிச்சர் அன்னார் அவர்கள் குடும்பத்திற்கு மனமார்ந்த நன்றினை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். தற்சமயம் தட்டாஞ்சிட்டு முதல் சுற்று போட்டிய கடுமையான போராட்டம். சிவன் அஜித் ரேடியோசா தேவாரமா பொட்டிப்புறம்புதூர் ராஜ்குமாரா என்டிப்பட்டி நவீனா மார்கேங்கோட்டை செவனா சின்ன ஓபுலாபுரம் கனியா. எங்க பாப்பான்? டேய் ஒதுக்கிடா. பையா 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 பையா. சார் சார் நின்று போங்க, கொஞ்ச நேரம் நின்று போங்க சார், தயவு செய்து போட்டேன். என்னப்பா அதுல ஒரு 3 பேர் வருதுயா? என்னப்பா மேட்டில் 2 மாடு வருது. போட்டும் போட்டும், அப்படியே போட்டும். Slow slow.
ஆ போடு போடு.
ஏய் நிப்பாட்டுங்கடா, நிப்பாட்டி தொலைங்கடா.
லேய் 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 லேய், என்னடா செய்ய போறீங்க?
ஏன்டா அப்படி செய்றீங்க? டேய் ஏய் நிப்பாட்டுங்கடா, நிப்பாட்டுங்கடா.
மாடு வாங்க போறீங்களா? நிப்பாட்டுங்கடா. லேய் லேய் லேய், சுண்ணி நிப்பாட்டுடா சுண்ணி.
பரிசு வாங்கி வைக்க மாட்டேன். நிப்பாட்டுடா, நிப்பாட்டியா, நிப்பாட்டியா, நிப்பாட்டியா.
போனாலும் வேலை புண்டையா, என்ன மாதிரி சொல்லிடுறாங்க வேலை புண்டையா. டேய் டேய் நிப்பாட்டுறா, பைக்கு நிப்பாட்டி வாங்கடா. பைக் இல்லைன்னு டேய் டேய் 6 3 3 ஸ்லோ ஸ்லோ. ஆ ஓ சரி. டேய் நிப்பாட்டுங்கடா. டேய் என்னடா மாப்பிள்ள நிப்பாட்டி வாடா. டேய் சுபீஸ் என்ன பேர்ல ஓடுதுன்னு கேட்டு வாடா. இது என்ன பேர் ஓடுது?
என்ன வேறா, என்ன வேற?
சிவனஜிதா. சிவனஜிதா வீரமணி. நடந்து கொண்டு இருக்கும் தட்டாஞ்சிட்டு போட்டியில் கொடியை நோக்கி வீரபாண்டி கணேசன் இணைந்த முதலாவதாக அன்னைப்பட்டி மனோஜ் பால் பண்ணையவருடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி என்டிபிடியை சேர்ந்த நவீன் புலி. இரண்டாவதாக பட்டிப்புறம் தேவாரம் ஓட்டி வருகின்ற சாரதி பொட்டிப்புறம் புதூர் ராஜகுமார். மூன்றாவதாக மார்கேங்கோட்டையா சின்னமனூரா கே கே பட்டியா? டேய் நின்று வாங்கடா தம்பி, நின்றா. ஆ நிப்பாடு.
ரெண்டாவது தேவாரம் அலோன் ஊம்ப போயிட்டேன். நிப்பாட்டு நிப்பாட்டு கரட்டு குச்சி. இரண்டாவது இடத்திற்கு தேவார கரட்டு பட்டியா வீரபாண்டி கணேசன் இணைந்து அணைப்பட்டி மனோஜ் பால்பனையா எங்க பாப்பா ராஜகுமாரா நவீனா. கடுமையான போராட்டத்துக்கு பின்பு ஸ்லோ போறான். என்ன வர்றாண்டு
இருக்கு இருக்கு வழி. ஏய் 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 ஏய், என்ன பேரு?
என்ன பேர்ல சார் கொஞ்சம் நடந்து கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டு முதல் சுற்று போட்டியில் மூன்றாவதாக கொடியை நோக்கி கே பட்டி வெண்டி கே பட்டி செல்வராஜ் சோனமுத்தையா சாமி துணை வெண்டி முத்தையா.
சோனமுத்தையா.
மூன்றாவதாக கூடலூர், அது என்ன பேர்ல ஓடுதுன்னு தெரியல,
சொல்லு, கூடலூர் அறிவழகன் வாழ்க்கையா வியாபாரி.
அதானா வாழைக்கா வியாபாரி அறிவழகன் நான்காவதாக. ஐந்தாவதாக மார்கையின் கோட்டையா.
என்ன பேர்ல ஓடுதியா? என்ன பேர்ல ஓடுதியா?
ஸ்லோ ஸ்லோ
கட்டணிப்பட்டி ராஜா.
டேய் பல்லு நிப்பாட்றா, லே பைக்கு நிப்பாட்றா. போட்டு கோடி நான் தானே எழுதுனேன் தெரியாதா? அங்கே போன ஊரை கடந்து
ஊரை கடந்து அவன் நவீன் போயிட்டானே.
அவரு
டேய் போதுங்கடா சின்ன புண்டா. ஏய் எங்கடா வாத்து வச்சு வரா?
ஐயோ அப்பா.
போடா, மாடு வந்துச்சா.
இரண்டாவது கொடி எடுத்து முதலாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் கரட்டுப்பட்டி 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 ஓட்டி வருகின்ற சாரதி பொட்டிப்புறம்புதூர் ராஜகுமார். இரண்டாவதாக வெண்டி முத்தையா சோழமுத்தையா சாமி துணை கே கே பட்டி செல்வராஜ் ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டியை சேர்ந்த சிவா. மூன்றாவதாக வீரபாண்டி கணேசன் இணைந்து அன்னைப்பட்டி மனோஜ்குமார் பால்பனாய் ஓட்டி வருகின்ற சாரதி கே கே என்டிப்பட்டி நபியன். கடுமையான போராட்டம். கே கே பட்டியா செல்வராசா கரட்டுப்பட்டியா சிபாபா பட்டிப்புறம் புத்தூரா. நான்காவதாக கடுமையான போராட்டத்துக்கு பின்பு கண்ணாடிப்பட்டி ராஜா கண்ணப்ப கோனார். நான்காவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூரை சேர்ந்த அமரன். கடுமையான போராட்டத்துக்கு பின்பு நடந்து கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டு போட்டியில் முதல் பரிசினை பெறுவதற்கு தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட கே கே பட்டி கே கே பட்டி சோன முத்தையா சாமி துணை சோன முத்தையா சாமி துணை இணைந்து செல்வராஜ். இரண்டாவதாக வீரபாண்டி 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 கணேசன் இணைந்து அன்னைப்பட்டி மனோஜ் பால்பனாய். மூன்றாவதாக கண்ணடிப்பட்டி ராஜா கண்ணப்பா கோனார். நான்காவதாக மார்கேங்கோட்டை சிவன். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். போட்டு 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 கடுமையான போராட்டத்துக்கு பின்பு முதல் இடத்தை பிடிப்பதற்கு முதலில் கொண்டு எடுத்து முதலாவதாக தனக்கே என்ன தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட வீரபாண்டி கணேசன் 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 இணைந்த அன்னைப்பட்டி மனோஜ் பால்மனை மனோஜ் பால்மனை வெகு சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி என்டிபட்டியை சேர்ந்த நவீன் புலி. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு K K Patti K K Patti K K Patti
அவங்கள பறிச்சுதான் பார்க்க போனா நீங்க பூரா நிப்பாட்டிங்களா?
K K Patti Selvaraj.
பறிச்சுதான் பார்க்கவா?
டேய் போதும்டா, ஒதுங்கிடா, ஒதுங்க ஒதுங்க.
ஐயா ரெண்டு பேர்த்த
கடுமையான போராட்டத்துக்கு பின்பு சிவகங்கை மாவட்டம் கண்ணடிப்பட்டி ராஜா கண்ணப்ப கோனார் மூன்றாவதாக. நான்காவது இடத்திற்கு கே எம் பட்டி சுருளி பட்டியா கூடலூர் அம்புவா போகட்டேன்.
கடுமையான போராட்டம். தெய்வமா ஜீவமா அன்புவா செவனா பார்க்க எங்கோட்டையா கூடலூரா சுருளிப்பட்டியா கூடலூர் கூடலூர் லோகேந்திர நினைவாக கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல 25 வண்டிகள். முதல் சுற்று தட்டாஞ்சிட்டு போட்டிகள் முதல் சுற்று. முதல் பையா போட்டு பையா லியோ நினைவாக கூடலூர் லோகேந்திரன் ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் சேர்ந்த அன்பு பந்து. கடுமையான போராட்டம். நான்காவதாக கூடலூருக்கு பெருமை சேர்த்திட கூடலூர் மாநகர் லியோ நினைவாக லோகேந்திரன் மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு சிவகங்கை மாவட்டம் கண்ணாடி பட்டி ராஜ கண்ணப்பா கோணா. இரண்டாவதாக கே கே பட்டி சோனமுத்தையா சாமி துணை செல்வராஜ். முதலாவதாக எத்தனை பேர் இல்லை.
அனைத்து பால் பண்ணி மனோஜ்.
வீரபாண்டி கணேசன், ராயம்பட்டி மனோஜ் பால்பனை, மனோஜ் பால்பனை முதலாவதாக. இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது இடங்களுக்கு தட்டாஞ்சிட்டு போட்டியில் கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மைக் வண்டிக்கு முன்ன போற வண்டி தான் முதல் மாடு. முதல் இரண்டு வண்டிகள் மைக் வண்டிக்கு முன்னாடி. தனியா
முதலில் போட்டி எதிர்த்து வந்த இடத்தை தனக்கு தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் வீரபாண்டிக்கு பெருமை சேர்த்தினார். வீரபாண்டி மகாராஜா நினைவாக ராயப்பன் பட்டு மனோஜ் பால்பனை சிஎம் காமேஷ் பிரதான் ஓட்டி வரும் சாரதி அன்பு பட்டி நாவே. இரண்டாவதாக கேகேபட்டி திடியன் சோன முத்தையா ஓட்டி வரும் சாரதி கேகேபட்டி சிவா.
கேகப்பட்டி சிவா ஓட்டுறாருப்பா.
Slow slow slow.
முதலில் கொண்டு எடுத்து முதல் இடத்தை தனக்கான தக வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் வீரபாண்டிக்கு பெருமை சேர்க்கிற வீரபாண்டி மகராஜா நினைவாக ராயப்பன்பட்டி கணேசன் சிஎம் காமேஸ்வரர். நடுரோடு கொஞ்சம் நடுரோட்டில் போய் அடிக்க, லெப்ட் போன மரம் அடிக்குது. இரண்டாவதாக சோன முத்தையா கேகேப்பட்டி ஓட்டி வரும் சாரதி கேகேப்பட்டி சிவா. 25 வண்டிகள், 2 வண்டிகள் தனியாக. நேற்று வரை போட்டு மேட்டு இருக்கும். நவீன எல்லா மாட்டுக்குமே ஆள் காணும் சாமி, எல்லா மாட்டுக்குமே ஆள் காணும்.
போடு போட்டு
முதலில் கொண்டு எடுத்து முதல் இடத்தை தனக்கு வீரபாண்டிக்கு பெருமை சேர்த்துடா.
போட்டு. சரி போட்டு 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 விடு. அதான் அதான் பையா வராங்க. திருவாஜய் டேய் போடா.
ஓட்டி வரும் சாரதி கேகேப்பட்டி சிவா.
என்ன செய்ய வாசி, மாடு அந்த மாடு தனியா வரும்.
ஏய் ஏய் நீங்க சும்மா இருங்க, வேகத்தடிக்காக ஓட்டி வந்துருங்க. அப்படிலாம் விட முடியாது, மாடு தெரிஞ்சா விட முடியாது. வேலையை மட்டும் பாரு. போயா பைக் வண்டி பாப்பா. முதலில் கொண்டு எடுத்து முதல் இடத்தை தனக்கே அந்த பக்கம் வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர். அப்படி தள்ளி இருக்கா. வீரபாண்டிக்கு பெருமை சேர்த்துட வீரபாண்டி மகாராஜா நினைவாக கணேசன் ராயப்பன் பட்டி மனோஜ் பால்பணி சிஎம் காமேஷ் பிரதர் ஓட்டி வரும் சாரதி எண்டிப்பட்டி நவீன். போய் மைக் வண்டி போய் மேட்ல ரைட் சைடு பாடிக்க. உனக்கு ரைட் சைடு பாடிக்க, உனக்கு ரைட் சைடு, உனக்கு ரைட் சைடு போ, உனக்கு ரைட் சைடு போய் நிப்பாட்டப்பா. அப்படியே நிப்பாட்டு, நிப்பாட்டிக்க, நிப்பாட்டிக்க.
டேய் போதும்டா நில்லுங்கடா. வீரபாண்டி கணேசன் கணேசன் இணைந்து ராயப்பம்பட்டி மனோஜ் குமார் பால் பண்ணாய் முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் வீரபாண்டிக்கு பெருமை சேர்த்திட வீரபாண்டி கணேசன் கணேசன் இணைந்த ராயப்பம்பட்டி மனோஜ் குமார் பால் பண்ணாய் முதலாவதாக வெகு சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி என்டிப்பட்டியை சேர்ந்த நவீன் புலி. இரண்டாவதாக அதே கே கே பட்டியை சேர்ந்த சோனமுத்தையா சாமி துணை செல்வராஜ் இணைந்து. இல்லை போட்டை கடந்து பிடிங்கடா.
இங்கப்பா. ஏண்டா அந்த மூக்கணங்கயிறை புடிச்சிட்டே வரீங்களே எதுக்கு?
ஏய் ஏய் போட்டு ஏய் போட்டு போ.
பட்டி மனோஜ் பால் பண்ணை காமேஷ் பிரதர் ராயப்பன் பட்டி ஓட்டி செல்லும் சாரி போட்டு நாட்டுக்கரியா ரெண்டு பட்டி நவீன்.
ஏய் லே பைக்கு ஒதுங்கி வாங்கடா, பின்னாடி வண்டி வருது.
இரண்டாவதாக கேக்கப்பட்டி சோனமுத்தியா திடீர்னு சோனமுத்தியா சாமி துணை ஓட்டி வரும் சாரதி கேக்கப்பட்டி சிவா.
லே லே
மூன்றாவதாக கந்தளி சிவகங்கை மாவட்டம் கந்தளிப்பட்டி ராஜ கண்ணப்ப கோனார் யாதவர் மகாசன சங்க தலைவர் ஓட்டி வரும் சாரதி கூடலூர் அமரான்.
கடைசி எப்படி வந்துட்டாங்க.
நான்காவதாக சிறுப்பட்டி சுரேஷ் இணைந்து அம்மாவட்டி அஜய் இணைந்து நான்காவதாக ஓட்டி வரும் சாரதி கேக்கப்பட்டி தேவா.
ஒதுங்கிக்கோங்கப்பா, ஒதுங்க ஒதுங்க ஒதுங்க.
மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம்
வெற்றி பெற்ற மாட்டுக்காரங்க கொடியை கொண்டு போங்கப்பா. வெற்றி பெற்ற மாட்டின் சாரதி கொடியை கொண்டு வந்து பெயரை பதிவு செய்யுங்க. ஏய் ஏய் வாக்குவாதம் எதுக்கு பண்ற? அவரோட சொன்னாங்கிட்டு வாப்பா.
அப்பா மாடு கூட வரவங்க ஓரமா நின்னுக்கங்க.
ஒதுங்கிக்கங்க ஒதுங்கிக்கங்க. மாடை வச்சு வாப்பா.